வணக்கம், Tamil Janam BIG NEWS பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருக்கிற தமிழ்நாடு காவல்துறை, காவல்துறையின் மீதான குற்றச்சாட்டும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. என்ன செய்ய போகிறது தமிழ்நாடு அரசு என்று தான் பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் sivagangai மாவட்டம் திருபுவனத்திலே காவல்துறையினுடைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்கிற கோவிலினுடைய காவலாளி, அவர் போலீஸ் விசாரணையின் போது மரணமடைந்திருக்கிறார். அவருடைய இறப்பில் சந்தேகம் இருக்கிறது. நல்லா அழைச்சிட்டு போன காவல்துறை எங்கள்கிட்ட அவரை பிணமாக ஒப்படைக்குது. காவல்துறை அடித்தே அவரை கொன்னுட்டாங்க, அஜித்குமாரை கொன்னுட்டாங்கன்னு உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை இது குறித்து ஒரு விசாரணையை தொடங்கி இருக்கிறது. நாளைக்கு விசாரணை நடத்த இருக்கிறதாக நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அவர்களிடம் வழக்குரைஞர்கள் முறையிட்டிருக்காங்க. மனித உரிமை ஆணையம் முறையிட வேண்டும் என்று ஒரு பக்கம் கோரிக்கை. அது மட்டுமல்ல, அங்கே திருபுவனம் மடப்புரம் பகுதியில் மாவட்ட உரிமையியல் நீதிபதி நேரில் விசாரணை நடத்தி அந்த காவல் நிலையம் மற்றும் அவர் எங்கே அவர் தாக்கப்பட்டார்னு சொல்கிற இடங்கள்லாம் விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த வழக்கை உடனடியாக சிபிசிஐடிக்கு தமிழ்நாடு அரசு மாற்றியிருக்கிறது. டிஜிபி சங்கர் ஜிவால் அதற்கான உத்தரவை கொடுத்திருக்கார். ஆனால் டிஜிபியுடைய இந்த உத்தரவு ஏற்புடையதாக இல்லை. ஏனென்றால் இதில் திமுக பிரமுகர்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த இவர் விசாரணையில் கொல்லப்பட்டதாக குற்றம் சொல்கிறாங்க. விசாரணையிலே மரணமடைந்த அஜித்குமார் அதற்கு பிறகு அவர்கள் உறவினருடன் பேசியது, உடல் ஒப்படைத்தது போன்றவற்றெல்லாம் திமுகவினரும் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று பாஜகனுடைய தலைவர்கள் உள்ளிட்டோரெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வர்றாங்க. பாஜகனுடைய மாநில தலைவர் nainar nagendren, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோரெல்லாம் கடுமையான கண்டனத்தை இந்த மரணத்திற்கு தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக உரிய நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, கடந்த 4 ஆண்டுகளில் 20க்கும் மேற்பட்டவர்கள் காவல் நிலைய விசாரணையின் போது இறந்திருக்கிறார்கள் அல்லது கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது குறித்தெல்லாம் ஒரு உரிய நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்த கே.என். நேருவிடம் செய்தியாளர்கள் இது குறித்து கேள்வியை எழுப்புறாங்க. முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு அமைச்சர் கே.என். நேரு சொல்கிறார். இப்போ உரிய நடவடிக்கை என்னென்னா, கடந்த 2020 ஜூன் மாதத்தில் 22ஆம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தூத்துக்குடி சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் அவருடைய மகன் பென்னிக்ஸ் இருவருமே காவல் நிலைய விசாரணையின் போது மரணமடைந்தார்கள். அது தமிழ்நாடு முழுவதும் பெரும் விவாதத்துக்கு உள்ளானது, பரபரப்பையும் ஏற்படுத்தியது. அப்போது உரக்க பேசிய மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், திரை பிரபலங்கள், அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு 4 ஆண்டு காலத்தில் சற்றேறக்குறைய 24ங்கிறாங்க, அது 30ங்கிற எண்ணிக்கை வருது. அப்போ 20க்கும் மேற்பட்டவர்கள் காவல்துறையினுடைய விசாரணையின் போது மட்டுமே இறந்திருக்கிறார்கள். அவர்கள் காவல்துறையுடைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்படுகிறவர் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா, அவர் தவறு செய்திருக்கிறாரா இல்லையா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும், விசாரணையின் போக்கு முடிவு செய்யும். ஆனால் விசாரணையின் போதே தண்டனை கொடுக்கின்ற வகையிலே, விசாரணையின் போதே தண்டிக்கின்ற வகையிலே இப்படி ஒரு நிகழ்வுகள், கொடூரங்கள், அவலங்கள் தொடர்ந்து கொண்டிருப்பது சரியா? இதுதான் திராவிட மாடல் அரசின் ஆட்சியின் சாட்சியா என்கிற கேள்விகளை எல்லாம் எதிர்க்கட்சிகளுடைய தலைவர்கள், அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகளுடைய தலைவர்கள் முன்வைக்கிறாங்க. நம்மோடு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். திருபுவனத்தில் sivagangai மாவட்டத்தில் நடந்திருக்கிற இந்த விசாரணையின் போது நடைபெற்றிருக்கிற மரணம் இது குறித்து சிபிஐ விசாரணை நடத்தணும்னு எதிர்க்கட்சிகள் கேட்கிறாங்க. தமிழ்நாடு அரசு அதை சிபிசிஐடிக்கு மாற்றிருக்க சூழல்ல ஏன் அதை சிபிஐக்கு மாற்றணும்?
இது வந்து லாக்அப் மரணம் இல்லை, இது ஒரு லாக்அப் கொலை. அது இது முதல் கொலை இல்லை, இது 25வது கொலை இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து. இதுக்கு முன்னாடி நடைபெற்ற கொலைகளுக்கெல்லாம் சிபிசிஐடி விசாரணை தான் போச்சு. நியாயம் கிடைக்கப்பெற்றதா? இல்லையே. காவல்துறை ஏவல் துறையை எவ்வளவு தூரம் வேலை பார்க்குதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் கார் ஓட்ட தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து சென்று நீதியரசர் முன்னாடி ஆஜர்படுத்தாம சட்டத்தை கையில எடுத்து அவனை அடி அடின்னு அடிச்சு மிளகா தண்ணியை குடிக்க வச்சு கொன்னுட்டு வேக வேகமா ஹாஸ்பிட்டல் போட்டு போய் புதைக்கிற வேலையும் பார்த்து குடும்பத்தை கூப்பிட்டு மிரட்டுற வேலையெல்லாம் பண்றவங்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? இவங்க கையில இருக்கிற காவல்துறையில எப்படி நியாயம் கிடைக்கும்? அந்த அஜித்குமார் குடும்பத்துக்கும் இதுக்கு முன்னாடி இறந்தவங்களோட குடும்பத்துக்கும் சிபிஐ விசாரிக்கட்டும், உண்மை வெளியே வரட்டும். கள்ளக்குறிச்சி 67 பேர் விஷச்சாராயம் கூட செத்தா கூட சிபிஐ விசாரிக்க கூடாது. அண்ணா நகர்ல 10 வயசு சிறுமி பாலியல் குற்றச்சாட்டு, அதுக்கு சிபிஐ விசாரிக்க கூடாது. அண்ணா நகர் பாலியல் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டு சிபிஐ எதுக்குதான் விசாரிக்கணும்? அவங்க எல்லாத்தையும் உங்க முறையா நடந்து நீதி நியாயம் வழங்குற காவல்துறை கையில வச்சிருந்தாங்கன்னா எதுக்கு இது இந்த தேவை வருது? ஆட்சி அதிகாரத்தையும் காவல்துறை ஏவலையா வச்சு ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கீங்க. அப்புறம் சாமானிய மக்களுக்கு நியாயம் கிடைக்குங்களா?
மாவட்ட உரிமையியல் நீதிபதி அங்கே நேரில் விசாரணை நடத்தியிருக்காரு. காவல்துறையினுடைய குற்றப்பிரிவினுடைய தனிப்பிரிவு காவலர்கள் 6 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க.
வந்து அது சட்டம். அதெல்லாம்
நாளைக்கு உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருப்பதா தெரிவித்திருக்கிற சூழல்ல இது போன்ற நடவடிக்கைகள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலை, நியாயத்தை கொடுக்கும்?
ஒரு ஜுடிஷியல்
தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற சிபிஐக்கு மாற்றி இருக்கிறது உங்களுக்கு ஏற்புடையதா இல்லையா?
ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ப்ரோபுங்கிறது வந்து கஸ்டமரியா நடக்கிற விஷயம் தான். இந்த சஸ்பென்ஷனுங்கிறது கண் துடைப்பு தான். இவங்க வந்து ஆயுதப்படைக்கு மாதிரி தான் சஸ்பென்ஷன் பண்றோம்னு சொல்லி இந்த பல்பீர் சிங்னு பல்ல புடுங்கினவர் இப்ப எங்க இருக்காரு? 8 பேர் விசாரணை கைதியை பல்லு புடுங்கினவர் இப்ப எங்க இருக்காரு? அதே சர்வீஸ் தான் இருக்காரு. சஸ்பென்ஷன் சொன்னாங்க, என்னாச்சு? ஏமாற்று வேலை, கண்கட்டு வித்தை, போலி விளம்பரங்கள், பொய்களை மட்டுமே தான் திமுக நம்பியிருக்கு. அதுலதான் ஆட்சி பண்றாங்க. நியாயம் கிடைக்கப்பெற செய்ய வேண்டும் என்றால் சிபிஐ வழக்காடு பண்றோம். சிபிஐக்கு போனதான் நியாயம் கிடைக்கும் அந்த அஜித்குமார் குடும்பத்திற்கு. அப்பதான் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். சாத்தான் குளத்துல இதே மாதிரி செஞ்ச காவல்துறை அதிகாரி இன்னும் ஜெயில வெளியில வர முடியல. ஏன்னா அது அதிமுக எடுத்த நடவடிக்கை. அந்த நடவடிக்கையை ஏன் திமுக எடுக்க மாட்டேங்குது? ஏன் பயப்படுது இருக்கிறதுக்கு? இதுதான். நன்றி. நாளை வழக்கில் சிபிஐ விசாரணை கோரப்படும் என்பது நாளைக்கு வழக்கு முடிவுக்கு வந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி சார். நன்றி சார். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ காவல்துறையுடைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் உயிரிழந்திருக்கிறார், மரணம் அடைந்திருக்கிறார். அது மரணம் அல்ல, லாக்அப் டெத் அல்ல, லாக்அப் மர்டர் என்று சொல்றாங்க. விசாரணையின் மீது கொல்லப்பட்டிருக்கதா உறவினர்கள் குற்றம் சாட்டுறாங்க, அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஒரு பத்திரிகையாளர் பார்வையில் என்ன சார் நடந்திருக்கு, என்ன செய்யணும் அரசு?
அதாவது மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவனர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல பல சந்தேகங்கள் உருவாயிருக்குது அப்படிங்கிறாரு. அதாவது கார் சாவியை கொடுத்துட்டு அவர் வந்து வந்துடுறாரு, அதுக்கப்புறம் வந்து காணாம போகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அட்டி அந்த அவர் அஜித்துக்கு வந்து ரொம்ப அடி அடி அடிச்சு துன்புறுத்துறாங்க. துன்புறுத்துனதுக்கு அப்புறம் அவர் மாட்டு தொழுவத்துக்கிட்ட பதுக்கி வச்சுக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு, அடி தாங்க முடியாம. அங்க கொண்டு போய் விசாரணைக்கு போய் விசாரணைக்கு கூட்டிட்டு போறவன் நல்லா நடக்கிறாரு. அதுக்கப்புறம் காவலர்கள் வந்து அடிக்கிற அடி தாங்க முடியாம அதுக்கப்புறம் தூக்கிட்டு வர்ற ஒரு நிலைமைய கண்கூட பாத்துக்கிறாங்க அங்குள்ள சாட்சிகள். அவர் கூட பிறந்தவரே அவர் பாத்துக்கிறாரு. இப்படி பல சந்தேகங்கள் இருக்கு. அதாவது லாக்அப் டெத்து பொறுத்த வரைக்கும் இந்த என்ன சொல்றது, அதாவது சமீபத்தில் ஒரு ஜெய்பீம்னு ஒரு படம் வந்தபோது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த படத்தினுடைய காட்சிகளை பார்க்கிற போது உள்ளமே உலுக்கியது அப்படின்னாரு. இந்த படத்துக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு தான் நான் என்னோட பார்வையில பாக்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் சக மனிதனை வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து அடிச்சு கொல்றதுங்கிறது வந்து இதை விட ஒரு கொடுமையான விஷயம் வேற எதுவுமே இருக்க முடியாதுன்னு தான் என்னோட பார்வையா இருக்கு. அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்காத ஒரு உயிரினத்தை போய் அடிச்சு கொல்றது வந்து மிக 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 ஒரு கொடுமையான விஷயம் ஜனநாயகத்துல. இது போன்ற படுகொலைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. அது கிளியர் கட்டா தெரியுது, இதை வந்து அடிச்சுதான் கொல்றாங்க. சந்தர்ப்பமும் சாட்சிகளும் இதெல்லாம் வச்சு பாக்குற போது இது வந்து அடிச்சுதான் கொன்றுருக்காங்க அப்படிங்கிறத சொல்றது. ரெண்டாவது, மருத்துவ ரீதியான பரிசோதனைகள் வந்து இன்னும் முழுமையான தகவல் வரலன்னு எனக்கு தெரியுது. அப்படி பார்க்குற போது அந்த மருத்துவ தகவல் வர்ற போது அது மீண்டும் அதை உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறது என்னோட பார்வை. அதுக்கப்புறம் வந்து இதுல சாதாரண காவலர்களை மட்டுமே பணியிட நீக்கம் செஞ்சுக்கிறாங்க. இதுக்கு வந்து உயர் அதிகாரிகள் யாருமே பொறுப்பேற்கல. எஸ்ஐ, சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் இவங்கெல்லாம் வந்து இவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா இவங்க வந்து சாதாரண காவலர்களை வந்து யார் தூண்டுதல் அடிச்சாங்க அப்படின்னு ஒரு விசாரணை இருக்குதுல்ல, அது ஒண்ணு பார்க்கணும். அடுத்த கேள்வி வந்து உங்க தம்பிக்கு வந்து அவரோட அடிபட்டு இறந்த அஜித்தோட தம்பிக்கு அறநிலைத்துறையில உதவியாளர் வேலை தர்றேன், அப்புறம் பணம் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னது யாரு? இதெல்லாம் வந்து விசாரணையில் வரணும். இதெல்லாம் கிளியர் கட்டா வரல. இதெல்லாம் அது வந்து ஆசை வார்த்தைகளை கூறியது யார் அப்படிங்கிறத வந்து இதை ஹென்றி தெபே வந்து இது பத்தி நல்லா நிறைய கேள்விகள் எழுப்பிட்டாரு. இப்போ அதே தான் பொதுமக்கள் மத்தியிலும் அந்த கேள்விகள் வந்து பதிலில்லாத முறையா இருக்குது. இது தொடர்ந்து வந்து இந்த லாக்அப் டெத் வந்து இது மக்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சி. போலீஸை பார்த்தாவே ஒரு பயம். ஜெயிலுக்கு, அதாவது காவல் நிலையத்துக்கு போனாவே ஏதோ ஒரு கொன்றுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து அந்த அடித்த காவலர்கள் மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தா தான் அடுத்த கட்டமா இது போன்ற நிகழ்வுகள் இருக்காது. ஏற்கனவே இது போன்ற லாக்அப் டெத்துக்கள் வந்து 20க்கும் மேற்பட்ட 24ன்னு நினைக்கிறேன், இது போன்ற டெத்துக்கள்லாம் நடந்திருக்கு. இது தொடர்ந்து நடக்கிறது வந்து இது காவல்துறை கையில் வைத்துக்கிற முதல்வர் வந்து இதுல வந்து கவனம் செலுத்தணும். ஏற்கனவே ஜெய்பீம் படத்துல வந்து உள்ளத்தை உலுக்கியது அப்படிங்கிற வார்த்தை வந்து மிக சாதாரண வார்த்தையில எடுத்துக்க முடியாது. முதல்வர் வந்து இதை வந்து கவனத்தை எடுத்து இதில் தலையிட்டு உரிய விசாரணை நடத்தி தண்டனை வழங்கணும். இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடக்காமல் நடக்க பார்த்துக்கொள்ள வேண்டும்.
நன்றி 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 திரு நாச்சி செல்வராஜ். நம்மோடு மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய நிறுவனர் ஹென்றி டிஃபேன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ நீங்கள் சில கேள்விகளையும் எழுப்பியிருக்கீங்க. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அதை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றியிருக்காங்க. மாவட்ட உரிமையியல் நீதிபதி அங்கே விசாரணை நடத்தியிருக்காரு. காவலர்கள் 6 பேர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனாலும் வந்து நடவடிக்கை இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ இது போதுமானதாக இல்லையா? சிபிஐ விசாரணையை கேட்கிறாங்களே, அது சரியா?
முதல்ல நான் சொல்லிடுறேன், நாங்க இப்ப இந்த சிபிஐ விசாரணையெல்லாம் இந்த போன்ற வழக்குகளுக்கு சரியா இருக்காது. நம்முடைய சிபிசிஐடி காவல்துறை இந்த விசாரணை முழுமையாக நடத்த முடியும். தமிழகம் மறந்து விடக்கூடாது, சிபிசிஐடி தான் சிறையில் இருக்கக்கூடிய ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கில் இருக்கக்கூடிய 9 பேரை கைது செய்யும் வரை வழக்கை நடத்தி கொண்டிருந்தது வந்து சிபிசிஐடி தான். அதனால சிபிசிஐடி விசாரணைக்கு மாறி இருந்தால் அது வரவேற்கக்கூடியது. ஆனால் அந்த சிபிசிஐடி விசாரணை மேற்பார்வை செய்து உயர்நீதிமன்ற கிளை, மதுரை கிளை கண்டிப்பாக மேற்பார்வை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை ஒன்று. ரெண்டு, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து நேற்று பணிக்கு இறங்கி இருக்காங்க. அந்த பணிக்கு இறங்கி இருக்கக்கூடிய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் பணி செய்கின்ற பணியாளர்கள் எல்லாரும் நேற்று லீவ் போட்டு ஒரு ஆள் கூட வரவே இல்லை அவரை உதவி செய்ய. அப்போ இதை விசாரணை செய்யக்கூடிய அதிகாரிகளை காவல்துறை பின்னின்று எப்படி வந்து முடக்குகிறார்கள் பாருங்க. அதாவது அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டே போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற மாதிரி இருந்தது அவருக்கு. இது போன்ற விசாரணையில் காவல்துறை மரணங்களில் விசாரணை செய்யக்கூடிய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு பாதுகாப்பு லோக்கல் போலீஸ்ல கொடுக்க கூடாது. அவர்களுக்கு ஸ்பெஷல் போலீஸ் நீங்க டெபியூட் பண்ணணும், who are independent from the local police. அவர்களுக்கு வாகன வசதியும் தனியாக கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லைன்னா அவங்க போலீஸ் வாகனத்தை தான் அவங்க எதிர்பார்க்க வேண்டிய ஒரு பரிதாப நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். மிக முறையான ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு. 5.5 மணி நேரம் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட NHRC guidelines படி இருக்கணும்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கக்கூடியது. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இன்னும் பல இடங்களுக்கு போய் விசாரணை செய்ய வேண்டியது இருக்கு. அந்த முழு விசாரணையில எப்படி அவங்களுக்கு ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கில் மேஜிஸ்ட்ரேட் அவர்களுக்கு கோயில்பட்டி மேஜிஸ்ட்ரேட் பாரதிதாசனுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதோ அதே போல் இங்கு பாதுகாப்பும் அவர்களுக்கு விசாரணை முறையில் உதவி செய்வதற்கு ஸ்டெனோகிராஃபரும் கொடுத்து வாகன வசதியும் கொடுத்து இந்த விசாரணையை வேகமாக அவர் முடிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் 20க்கும் மேற்பட்ட விசாரணை மரணங்கள், காவல்துறையுடைய விசாரணையின் போது மரணங்கள் நடந்திருக்கதா சொல்றாங்க.
அடுத்தது கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, வெளியே சொல்
ஏன் இப்படி தொடர்ந்து நடக்குது? என்ன செய்யணும் நாளைக்கு ஒன்று இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு?
ஐயா, நான் முதல்ல சொல்லி முடிச்சிடுறேன். எஸ்பி வந்து அங்க காவல் நிலையத்துல 28ஆம் தேதி நைட் இருக்காரு. அவங்க பையனை வந்து கொலை பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. எஸ்பிக்கு பர்சனல் நாலேஜ் இருக்கு. அந்த காவல் நிலையத்துல இருக்க எஸ்பி வந்து 12 மணிக்கு தான் நைட்ல சொல்றாரு அம்மாட்டியும் தம்பிக்கிட்டையும் இப்படி இறந்துட்டாருன்னு. அதுக்கப்புறம் 2 மணிக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் வாங்கியும் எஃப்ஐஆர் போடவே இல்லை அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட்ல. ஏன் எஸ்பி பதில் சொல்வாரா? ஐஜி பதில் சொல்வாரா? தமிழக சீஃப் மினிஸ்டர் பதில் சொல்லுவாங்களா? கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது. அந்த கம்ப்ளைண்ட்டை ஏன் உடனே விசாரணை உடனே பதிவு செய்யல? பதிவு செஞ்சீங்கன்னா அந்த 6 கான்ஸ்டபிள்ஸ் மேல நீங்க 302 வழக்கு போட வேண்டும். உங்க சிசிடிவி கேமரா காட்டும் என்ன நடந்ததுன்னு. கோயில்ல இருக்க சிசிடிவி கேமரா காட்டி இருக்கோம். அவரை அடித்ததெல்லாம் திருப்பவனம், மாடக்குளம், மடப்புரம் கோவில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் பார்த்திருக்காங்க.
வீடியோஸ் இருக்கு, போட்டோகிராப்ஸ் இருக்கு. தயவு செய்து ஊரை ஏமாற்ற வேண்டாம். தயவு செய்து காவல் நிலையம் நேர்மையாக உடனடியாக அந்த 6 பேர் மேல நீங்க ஒரு 302 FIR போட்டு சிபிசிஐடிக்கு அனுப்ப வேண்டும். 302 போடாம நீங்க அனுப்புவது சரியில்லை. 302 போட்டு விசாரணைக்கு அனுப்புங்க. 6 பேரை கைது செய்யுங்கள். இதுல 6 பேர் தான் இன்வால்வ்டு. அதனாலதான் 6 பேர் சொல்றேன். இதுல தூரத்துல இன்வால்வ்டா இருக்கிறது வந்து மறைமுகமா இன்வால்வ்டா இருக்கிறது வந்து கண்டிப்பா டிஎஸ்பி மானாமதுரை பேச்சுவார்த்தை நடத்தி 50 லட்சம் ரூபாய் பெற்றுக் கொடுப்பதற்கு பேச்சுவார்த்தை நாடார் உறவின் முறையுடைய கல்யாண மண்டபத்தில் நடத்தியிருக்கார். அது எப்படி அந்த மாதிரி பேச்சுவார்த்தையில் அவர் இருக்க முடியும்? இது வந்து எஸ்பிக்கு தெரியாத பேச்சுவார்த்தையா? அதனால உயர் அதிகாரிகள் நேரடியாக அடிக்காம இருந்திருக்கலாம். ஆனா மறைமுகமாக அவர்கள் இதற்கு உறுதுணையாக எஸ்பி உட்பட என்ற குற்றச்சாட்டை நான் இந்த நேரத்தில் முன்வைக்க விரும்புகிறேன்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு வழக்குரைஞர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். சார், இப்போ தொடர்ச்சியாக கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் விசாரணையின் போது மரணங்கள் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஏன் இப்படியெல்லாம் தொடர்ந்து நடக்குது? நாளைக்கு ஒன்று நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் சார்?
சார், sivagangai மாவட்டம் திருப்புவனம் பகுதி அந்த மடப்புரம் காளியம்மால வேலை செஞ்சவர் தான் அந்த காவலாளியா வேலை செஞ்ச அஜித்குமார். இது முற்றிலும் நம்பத்தகுந்த தகவல், பத்திரிகை செய்தி, அங்கே உள்ள கள நிலவரம். ஒரு கொலைன்னு தான் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழக்குல ஒரு குற்றவாளி சம்பந்தப்பட்டா அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும். அதன் பேரில் அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட வேண்டும். முகாந்திரம் இருந்தால் கைது செய்யப்படும். இதுதான் சட்ட விதிமுறை. இதைத்தான் பிஎன்எஸ் ஆக்ட் சொல்லுது. இதைத்தான் இப்ப உள்ள பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் சொல்லுது. ஆனால் இந்த வழக்குல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எஃப்ஐஆரே போடாம 2 நாட்கள் அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே வைத்து காவல் நிலையத்திலே, அந்த கோயிலிலே, பல்வேறு பகுதியிலே எஃப்ஐஆரே போடாம எந்த சம்மனும் கொடுக்காம இவரை விசாரித்து அடித்ததோடு மட்டுமில்லாமல் அவருடைய சகோதரையும் முட்டிக்கால் போட வைத்து அடித்திருக்கிறார்கள். அவருடைய தாயாரை மிரட்டி இருக்கிறார்கள். அவர் தாயார் கதறுகிறார், நெஞ்ச பதறுகிறது, உயிரோடு விட்ட மகன் உயிரை இழந்து விட்டாரே என்று கதறுகிறார். அதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கெல்லாம் இதயம் இல்லையே என்று எல்லோருக்கும் தோன்றுகிறது. இரக்கமற்ற அறமற்ற அரக்கர்கள் அதிகார லத்தி கொண்டு தாக்கி அந்த அஜித்குமார் என்ற இளைஞரை கொலை செய்திருக்கிறார்கள்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி இணைந்திருக்கிறார். சார், கடந்த 4 ஆண்டுகளில் 20க்கும் மேற்பட்டவர்கள் காவல்துறை விசாரணையின் போது மரணம் அடைந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது 30 வரைக்கும் கூட சொல்கிறாங்க. அந்த எண்ணிக்கை 20க்கு மேலங்கிறது மட்டும் உறுதியாக தெரிகிற சூழலை. ஏன் இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு? 2020 சாத்தான்குளத்தில் தந்தை மகன் காவல்துறை விசாரணை போது கொல்லப்பட்ட பொழுது பேசிய நிறைய குற்றம் சாட்டிய கண்டனம் தெரிவித்த பலர் இப்போது மௌனமாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுவும் ஏன் சார்?
இல்ல, 2020 அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு mk stalin அவர்கள் மிக தெளிவாக அன்று சொன்னார். அதாவது இந்த அரசாங்கம் நம்பிக்கை இழந்து விட்டது, இது இருக்கக்கூடாத ஒரு அரசாங்கம், அநீதி நடக்கிறது, எனக்கு தூக்கமே வரவில்லை என்றெல்லாம் சொன்னார். உடனடியாக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும், இப்படி ஒரு காவல் நிலையத்தில் இந்த மாதிரி நடக்கலாமா என்றார். அது இன்றைக்கு அவருக்கும் பொருந்தும். இந்நேரம் உண்மையிலேயே அவர் கூறிய வார்த்தைகளை அசை போட்டிருந்தால், நினைவு கூர்ந்திருந்தால் இந்நேரம் அவர் பதவியிலிருந்து விலகி இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கடும் தாக்குதலை தொடுத்தார் udhayanidhi stalin அவர்கள். இன்றைய துணை முதல்வர் அன்று 5 வருடங்களுக்கு முன்னாலே இங்கிருந்து அவ்வளவு ஒரு கோவிட் தொற்று, கொரோனா தொற்று இருந்த போதும் கூட நடைமுறைகள் எல்லாம் மாறி நேரடியாக அங்கு சென்றதெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு வாய்மூடி மௌனமாக இருப்பதன் மர்மம் என்ன? காவல்துறையின் ஈரல் அழுகிவிட்டது என்று கருணாநிதி ஒரு முறை சொன்னார். அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மகனுடைய ஆட்சியிலே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் காவல்துறை ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏவல் துறையாக மாறிவிட்டது என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. இது ஒரு சிஸ்டம் இருக்குது, ஒரு அமைப்பு இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? யார் அதன் பின்னணியில யார் இருக்கிறார்கள்? அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், இறந்த நபருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி கொண்ட ஒரு காரிலே வாகனத்திலே அழைத்து செல்ல முனைந்திருக்கிறார்கள். அதனால இது அழுத்தம் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கொடுத்தார்கள் என்கிற கேள்வி உடனடியாக எழுகிறது. இதற்கு உடனடியாக இன்றைய நான் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடுகிறேன், இடைக்கால நீக்கம் செய்திருந்து நாடகமாடுவதெல்லாம் தவறு. இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் mk stalin அவர்கள். 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அனைத்துக்கும் திரு mk stalin அவர்கள் தான் பொறுப்பு.
நன்றி சார். காவல்துறையை பொறுப்பு வகிக்கிற, காவல்துறையை கவனிக்கிற முதலமைச்சர் இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்கிற ஒன்றை முன்வைத்தீர்கள். நேரடியாக அவர் மீதும் குற்றச்சாட்டை வைத்திருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். காவல்துறை மீது, காவல்துறையை நோக்கி குற்றச்சாட்டு என்பது தொடர்ந்து நீண்டு கொண்டிருக்கிற சூழல்ல காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் காவல் அதிகாரி ராஜாராம் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நீங்கள் sivagangai திருபுவனத்தினுடைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் மரணமடைந்த அந்த வழக்கு குறித்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றிருக்காங்க, அது போதாது, சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்குது. உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவர் கையில் ஆயுதம்லாம் எதுவும் இல்லாதப்ப அவரை தாக்க வேண்டிய தேவை என்ன, அவர் என்ன பயங்கரவாதியா என்கிற கேள்விகள்லாம் எழுப்பி நாளைக்கு அந்த விசாரணையை நடத்த போகிறாங்க. இதில் என்ன நடந்திருக்கு, என்ன இதை தவிர்க்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், இன்னொன்று மீண்டும் இது போல் ஒன்று நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் சார்?
அதாவது இந்த வழக்குல வந்து திருட்டு வழக்கு வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார் கொடுத்ததை யாரோ ஒரு அதிகாரி வாங்கி தான் எஃப்ஐஆர் போட்டிருப்பாரு. அவர் தான் அந்த வழக்கின் விசாரணை அதிகாரி. புகாரை பதிவு செஞ்சவரோ இல்ல அவருக்கு மேல இருக்க அதிகாரியோ இன்னொருத்தரோ ஒரு அதிகாரி லெவல்ல தான் விசாரணை அதிகாரியா இருப்பாங்க. அவர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபரை போய் பார்க்கறதுக்கு விசாரிக்கிறதுக்கு போனோம் அப்படின்னா, செக்யூர் பண்ணதுக்கு போனோம்னா அவர் போயிருக்கணும். அவர் போகாம 6 காவலர்கள் தான் போனதா சொல்லி சொல்றாங்க. இந்த 6 காவலர்கள் சொல்றதுலயும் அவர் இருக்காரா, அவர் இன்க்ளூடிங்கா இல்ல அவர் என்ன ரேங்க் என்னங்கிறதெல்லாம் சொல்லல. அப்படி இருந்தா அது தவறு. ஒரு அதிகாரி தலைமையில தான் போய் ஒரு அக்யூஸ்ட பிடிக்கணும் அப்படின்னா போகணும். தனியா காவலர்கள் மட்டும் அனுப்பக்கூடாது. இப்ப காவலர்கள் அனுப்பிச்சதுனாலதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பாயிடுச்சு. ரெண்டாவது வந்து சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே 8 விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க. ஒருத்தரை கைது பண்ணணும்னா அவங்க வந்து அந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கணும், அவங்களோட ஐடென்டிட்டி தெரியும்படியா ஐடி கார்டு போட்டிருக்கணும், அவரை அரெஸ்ட் பண்றவர் எதுக்காக அரெஸ்ட் பண்றாருன்னு சொல்லணும், அவங்க சொந்தக்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், நிறைய இருக்கு வழிமுறைகள். இதை எதையுமே இங்க பின்பற்றல. அது பின்பற்றி இருந்தா இதை தடுத்திருக்க முடியும். ரெண்டாவது வந்து அவர் காயம்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவரை கொண்டு போறாங்க. கொண்டு போனப்போ இறந்துறாருன்னு சொல்றாங்க. இப்ப இந்த 6 பேர் மட்டும்தான் பொறுப்பா, அந்த விசாரணை அதிகாரி அந்த நிலைய அதிகாரி அதுக்கு பொறுப்பா அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும். காவல்துறையில வந்து சரியான முறையில செயல்படலை அப்படிங்கறதான் என்னோட கருத்து. ரெண்டாவது, மேஜிஸ்ட்ரேட் சம்பவ இடத்தை பார்த்திருக்காங்க, பார்வையிட்டு இருக்காங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு அவங்க தான் ரிக்வஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க, இன்கொஸ்ட் நடத்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டத்தை வந்து வீடியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் வரும். வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னங்கிறது தெரிய வரும். அதுக்கப்புறம் வந்து மேஜிஸ்ட்ரேட் கொடுக்குற அந்த ரிப்போர்ட் பிளஸ் இந்த சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க, இவங்க கொடுக்குற ரிப்போர்ட் ரெண்டும் கவர்மெண்ட்டுக்கு போகும். கவர்மெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் செஞ்சது தவறு அப்படின்னா அந்த காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அதுக்கு அவங்களுக்கு தண்டனை கூட கிடைக்கலாம். உதாரணத்துக்கு அந்த பின்னி ஜெயராஜ் வழக்கு 5 ஆண்டுகளா உள்ள இருக்காங்க, ஆய்வாளர்ல இருந்து அந்த காவலர்கள் வரைக்கும் எல்லாரும். அத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். நிச்சயமா இது வந்து அது மாதிரி நடந்திருந்ததுன்னா நிச்சயமா இவங்க தண்டிக்கப்பட வேண்டியதுதான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. திருப்புவனத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினுடைய நடவடிக்கையில் சந்தேகம் மட்டுமல்ல, அவர்கள் குற்றமளித்திருப்பதாகவே அவருடைய பார்வையும் சந்தேகங்களும் தொடர்ந்து அது அதிகரிச்சுட்டே வருது. மாஜிஸ்ட்ரேட் அங்கே போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணை நடத்தினப்போ கூட அவர்கள் உறவினர்கள்லாம் போய் அவர் அடித்தப்ப, அவர் தாக்குனப்ப அவர் கத்துனது, அலர்னது இங்கெல்லாம் கேட்டுச்சு, ரொம்ப தூரத்துக்கு வரைக்கும் அது கேட்டுச்சு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ உயர்நீதிமன்றத்தோட நீதிபதிகளும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. திருட்டு வழக்கில் திருட்டு சந்தேகத்தின் பேரில் அவர் மேலே புகார் கொடுத்து கைது செய்திருக்கீங்க, அவர் அதை மறுத்திருக்காரு, வாகனமே ஓட்ட தெரியாத ஒருத்தர் வாகனத்தை அவர்கிட்ட சாவியை கொடுத்ததெல்லாம் சொல்கிறாங்க. நிறைய சந்தேகங்கள் வருது. பாஜகவுடைய மாநில தலைவர் nainar nagendren 9 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். எப்படி, ஏன் அவர் கைது செய்யப்பட்டவுடன் விசாரணை கைது செய்யப்பட்டவுடன் ஏன் உறவினர்களுக்கு தகவல் சொல்லலை, ஏன் வந்து நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தலை, அவர் உடல்நிலை இறந்ததுக்கு பிறகு ஏன் 4 மணி நேரத்துக்கு பிறகு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க, கொண்டு போனாங்க, திருபுவனம் காவல் நிலையத்திற்கு, திருபுவனம் மருத்துவமனையில் ஏன் சிகிச்சை அளிக்கல, மதுரை மருத்துவமனை கொண்டு போனது என்று உள்ளிட்ட 9 கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதிமுகவுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டி ஜெயக்குமார் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2020 சாத்தான்குளத்தில் தந்தை மகன் காவல்துறை மரணத்தை விசாரணையின் போது அந்த மரணம் ஏற்பட்டதுக்கு வந்து பலரும் பேசினாங்க, திரைப்பிரபலங்கள் பேசினாங்க, செயற்பாட்டாளர்கள் பேசினாங்க, நிறைய தலைவர்கள் பேசினாங்க. இப்போ எல்லோருமே ஏன் அமைதியாக இருக்கீங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அப்போ காவல்துறையை நோக்கி கேள்வி கேட்பதோ அல்ல அரசை நோக்கி கேள்வி கேட்பதோ யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் நியாயம் தர்மம் கண்ணுக்கு தெரியுமா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இது குறித்தெல்லாம் அமைச்சர் இந்த தமிழ்நாடு அமைச்சர் KN நேருவிடமும் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபொழுது முதலமைச்சர் உரிய நடவடிக்கையை எடுப்பார் என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக இவ்வளவு குற்றச்சாட்டு காவல்துறை மீது வருகிறது. போதை புழக்கம் கிராமங்கள், குக்கிராமங்கள் தொடங்கி பெருநகரங்கள் வரை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு இருக்கிறது என்று காவல்துறையை நோக்கியே குற்றச்சாட்டு இருக்குது. அந்த காவல்துறையை கவனித்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் என்ன செய்கிறார் என்பதுதான் கேள்வி. இனியாவது KN Nehru குறிப்பிட்டது போல உரிய நடவடிக்கையை முதலமைச்சர் எடுப்பாரா என்கிற கேள்வியை இந்த நேரலையின் மூலமாக முன்வைத்து இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் மற்றொரு பேசுபொருளோடு சந்திப்போம்.